Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. தொடர்ந்து மூணு ட்ரேடிங் செஷனில் வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கோல்டு அண்ட் சில்வர் இடிஎஃப்லாம் பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் தொடர்ந்து டவுன் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்மள மாதிரி இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு பயம் வந்து வந்திருக்கும். இந்த நேரத்தில் வாங்கலாமா விற்கலாமா, இதை பற்றி அனலிஸ்ட் வந்து என்ன சொல்ல வராங்க. அடுத்ததா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய டிஎல்எஃப், எம்பசி, ஆர்இடி இதே மாதிரி பங்குகள்லாம் நீண்ட கால அடிப்படையில் ஒரு நல்ல குரோத்து கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சிஎல்எஸ்ஏ தரப்புல ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல புகையிலை பொருட்கள் மீது வரியை விதித்ததுனால இன்னைக்கு புகையிலை சார்ந்த கம்பெனியான காட்ஃப்ரோ பிலிப்ஸ் அஞ்சு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் டவுனு, விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் டவுனு. அதே நேரத்தில் ஐடிசி ஒன்று புள்ளி ரெண்டு ஒம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. இதனால ஐடிசி பங்குகள் வந்து மேலும் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி மூணு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த மூணு வீடியோவும் இந்த ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன். இந்த வீடியோவெல்லாம் பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்ததுலேருந்து இருபத்தொம்போது ஜனவரிலேருந்தே பார்த்தீங்களா தொடர்ந்து மூணு ட்ரேடிங் செஷனில் கோல்டு அண்ட் சில்வர் இடிஎஃப் பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இன்னைக்கு திங்கக்கிழமை ஒரே நாளில் சில்வர் இடிஎஃப் காலையில் எடல்வைஸ் சில்வர் இடிஎஃப் காலையில் கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆகி லோயர் சர்க்கியூட் வந்து அடிச்சிருக்கு. இரநூத்தி பத்து புள்ளி ஆறு ஒன்று வரைக்கும் போய் லோயர் சர்க்கியூட்டில் அடிச்சிருக்கு. ஆக்சிஸ் சில்வர் இடிஎஃப்பும் கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா already gold and silver E T F ப்ரைஸ்லாம் அளவுக்கு மீறி வந்து ஏறி போயிருக்கு. அதனால நிறைய இன்வெஸ்டர் வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணிட்டு வராங்க. அமெரிக்காவோட டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு வருது. இது இல்லாமல் பங்கு சந்தையும் தொடர்ந்து இறக்கிட்டே வர்றதுனால நிறைய இன்வெஸ்டர் வந்து பேனிக் ஆகி தொடர்ந்து வந்து செல்லாக பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு லோயர் சர்க்கியூட்டும் சில்வர் இடிஎஃப்ல வந்து அடிச்சிருக்கு. அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அனலிஸ்ட் என்ன சொல்ல வராங்களா, இந்த நேரத்தில் கோல்டு இடிஎஃப்ல கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் நல்லது. ஆனால் அது வந்து லாங் டேர்ம் பர்பஸுக்காக தான் வந்து இருக்கணும். ஷார்ட் டேர்முக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணக்கூடாதுன்னு அவங்களோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. நானும் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கிட்டு வரேன். மொத்தமாக கொண்டு வந்து கொண்டு வந்து இறக்கிடாதீங்க. அது வந்து நமக்கு வந்து ரிஸ்கில் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் இறங்க இறங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தக்கன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் நல்லதுன்னு நானும் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தான் நல்லது. அதுவும் நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஷார்ட் டேர்முக்கு வந்து கிடையாது.
நெக்ஸ்ட்டு எஸ்பிஐ சில்வர் இடிஎஃப் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஹைலேருந்து தொடர்ந்து மூணு ட்ரேடிங் செஷனில் தொடர்ந்து வந்து டவுன்ஃபால் ஆயிட்டு இருக்கு. அதாவது கத்தி முனை மாதிரி தொடர்ந்து டவுன் ஆயிட்டு இருக்கு. இந்த டவுன் வந்து எங்கே போய் முடியும்னு வந்து யாராலுமே கணிக்க முடியாது. அதனால கொஞ்சம் கவனமாக வந்து ட்ரேட் பண்ணுறவங்க ட்ரேட் பண்ணுங்க, கவனமாக இருங்க. அடுத்ததா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய டிஎல்எஃப், எம்பசி ஆர்இடி இதே மாதிரி பங்குகளுக்கெல்லாம் நீண்ட காலத்துறையில் ஒரு நல்ல குரோத் வாய்ப்பு இருக்குன்னு அனலிஸ்டான சிஎல்எஸ்ஏ தரப்புல அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா data centre demand, foreign investment incentive, ஸ்ட்ராங்கான சேல்ஸ் மொமெண்டம் இதெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல வந்து க்ரோத் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சிஎல்எஸ்ஏ தரப்புல ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நீண்ட கால முதலீட்டுக்கு தான் இதை இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததா புகையிலை பொருட்களுக்கு பட்ஜெட்ல வந்து வரியை வந்து விதிச்சிருக்காங்க. அதாவது ஆயிரம் சிகரெட் குச்சிகளுக்கு மீதான கலால் வரி ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இது இல்லாம ஜிஎஸ்டி வரியும் நாற்பது பர்சன்டேஜ் வந்து போட்டிருக்காங்க. இதனால சிகரெட்டு விலை பத்து குச்சிகள் கொண்ட ஒரு பொட்டலத்துக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தஞ்சு வரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இதனால இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்ல காட்ப்ரோ பிலிம் ஸ்டாக்கு அஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஆனால் ஐடிசி பார்க்கும்போது ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கெயின் ஆயிருக்கு. ஏன்னா ஐடிசியோட பங்கு ஆல்ரெடி வந்து லோயர் சர்க்கியூட் வந்து அடிச்சிருச்சு. அதனால வந்து கொஞ்சம் கெயின் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து ஐடிசி பங்கு வந்து இறங்குமா இல்லை ஏறுமான்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த துறையில சில பங்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. அதனால இந்த துறையில இருக்கக்கூடிய பங்குகள் மீது கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.